வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள ரவணசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சர்வதேச அளவில் யோகா மற்றும் ரோலர் ஸ்கேட்டிங் மூலம் பல சாதனைகளை படைத்து வரும் சகோதரிகள். தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ரவணசமுத்திரம் கிராம ஊராட்சியை சேர்ந்த மளிகை கடை ஊழியரான பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள முகமது நசிருதீன், ஜலீலா அலி, முனிசா சம்பதியினருக்கு இரு பெண் குழந்தைகள். மிஸ்பா நூருல் ஹபீபா வயது பதினெட்டு மற்றும் ஷாஜிதா ஜைனப் வயது பதினொன்று என்ற இரு சகோதரிகள். மூத்த பெண் வாசுதேவநல்லூர் எஸ் தங்கப்பழம் இயற்கை மற்றும் யோகா மருத்துவ கல்லூரியில் முதலாம் ஆண்டு யோகா இளங்கலை மருத்துவ படிப்பில் பயின்று வருகிறார். இளைய பெண் குற்றாலத்தில் உள்ள செய்யது மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி உதவித்தொகை மூலம் ஆறாம் வகுப்பு பயின்று வரும் மாணவிகள். இவர்கள் இருவரும் சிறுவயது முதலே யோகா மற்றும் ரோலர் ஸ்கேட்டிங் விளையாட்டில் மிகுந்த ஆர்வத்தோடும் ஊக்கத்துடன் குற்றாலம் குடியிருப்பைச் சேர்ந்த யோகா மற்றும் ஸ்கேட்டிங் விளையாட்டு பயிற்சி ஆசிரியர் குரு கண்ணன் என்பவரிடம் முறையாக உரிய பயிற்சியை பெற்று வரும் மாணவிகள். இருவரும் யோகா சிறப்பு நிலை பிரிவில் மாவட்ட, மாநில, சர்வதேச மற்றும் ஆசிய அளவிலான யோகாசன போட்டிகளில் பங்கேற்று முதலிடம் பிடித்துள்ளார்கள். இதில் மூத்த சகோதரி மிஸ்பா அமெச்சூர் ஆசியன் யோகா விளையாட்டு பெடரேஷன் சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தாய்லாந்தில் நடைபெற்ற ஆசிய அளவிலான போட்டிகளில் இருமுறை தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளார். தேசிய அளவில் சாதனை படைத்த மாணவிகளுக்கு குளோபல் ரெக்கார்ட் மற்றும் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சார்பில் தேசிய தரச் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. யோகாசன வீரபத்ர ஆசனத்தில் மூன்று நிமிடங்கள் உடல் அசைவின்றி நின்று கின்னஸ் உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் யூனிவர்சல் அச்சீவர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்டில் சகோதரிகள் இருவரும் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இந்த ஏழ்மையும் வறுமையும் நிறைந்த எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவிகள் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பல சாதனைகள், விருதுகள், பதக்கங்கள், பட்டங்கள் பெற்று சாதனை சுடர் மற்றும் சிங்கப்பெண் விருதுகளும் பெற்று தென்காசி மாவட்டத்திற்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்துள்ளனர். இந்த மாணவிகள் தொடர்ந்து நடைபெறவிருக்கும் பல்வேறு யோகா ஸ்கேட்டிங் போட்டிகளில் பங்கேற்கவும் பயிற்சி பெறவும் குடும்ப பொருளாதார நிதி நெருக்கடியின் காரணமாக தொடர்ந்து சாதிப்பதற்கு பணம் ஓர் தடையாக சிக்கல் நிறைந்த சவாலாக உள்ளது. இதனால் மாணவிகள் இருவரும் தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு தேசிய மாநில அரசியல் கட்சிகளை சேர்ந்த பிரமுகர்களிடமும் பல முக்கிய தொழிலதிபர்களிடமும் நிதியுதவியை நாடி சென்ற போது இந்த மாணவிகளை பாராட்டுவதாக கூறி அழைத்து தங்கள் அரசியல் சுயலாப செய்தித்தாள்களின் விளம்பரத்திற்காக நிதி உதவிகள் வழங்குவதாக நம்பிக்கை வாக்குறுதி வாயளவில் கொடுத்துவிட்டு வழக்கம் போல் ஏமாற்றமடைய செய்துள்ளார்கள். ஏற்கனவே தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரான துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினிடம் உதவிகள் கேட்டு உள்ளூர் பஞ்சாயத்து தலைவருடன் சென்று கோரிக்கை மனு அளித்துள்ளனர்.
சர்வதேச அளவில் பல்வேறு யோகா ஸ்கேட்டிங்கில் சாதனைகள் பல புரிந்து விருதுகளை குவித்துள்ள இந்த மாணவிகளின் குடும்ப வறுமை காரணமாக மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ள இவர்களின் நிலையை அறிந்து தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தன்னால் முடிந்த மாணவிகளின் கல்விக்கான சில உதவிகளை செய்து கொடுத்துள்ளார். இதே போன்று தென்காசி மாவட்டத்தில் உள்ள வசதி படைத்த நல்லுள்ளம் கொண்ட தொழிலதிபர்கள், கொடையுள்ளம் கொண்டவர்கள் இந்த ஏழ்மை நிலையில் உள்ள சாதனைகள் பல படைத்த மாணவிகள் இருவருக்கும் உயர்கல்வி படிப்புக்கும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பயிற்சிக்கான நிதியுதவிகள் வழங்கினால் இந்த மாணவிகள் இருவரும் எதிர்காலத்தில் படித்து பட்டம் பெற்று உயர்ந்த நிலையை எட்டின் அதன் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு சிறந்த சேவை ஆற்றுவார்கள். மேலும் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் இந்த சகோதரிகள் மாநில மற்றும் மத்திய அரசின் சார்பாக விருதுகள் பெறும் காலம் வெகு தொலைவில் இல்லை என யோகா பயிற்சி ஆசிரியர் குரு கண்ணன், விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பெருமிதத்தோடு கூறுகின்றனர். மத்திய மாநில அரசுகள் மற்றும் விளையாட்டுத் துறையைச் சார்ந்த உயரதிகாரிகள் இந்த மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகளுக்கான உதவிகளை வழங்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தென்காசி மாவட்ட மக்களின் எதிர்பார்ப்பும் பிரதான கோரிக்கையாகவும் உள்ளது. மாணவிகளின் குடும்பத்தாரும் பயிற்சி ஆசிரியரும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு மாணவிகளின் கல்லூரி மற்றும் பள்ளி கல்விக்காக தமிழக அரசு உதவ வேண்டும் என தங்கள் கோரிக்கையை முன்வைக்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த சகோதரிகள் பல போட்டிகள் மட்டுமில்லாமல் யோகா, ரோலர் ஸ்கேட்டிங் மூலம் தொடர்ந்து பல சமூக விழிப்புணர்வு நிகழ்வுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
வணக்கம், என் பேர் வந்து மிஸ்பானுல் ஹபீபா. என் தங்கச்சி பேர் வந்துட்டு சாஜிதா சைனப். நான் வந்துட்டு இப்போது வ தென்காசி தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் வந்து தங்கப்பழம் மெடிக்கல் காலேஜில் வந்து பிஎன்ஒய்எஸ் மெடிக்கல் கோர்ஸ் படிக்கிறேன், நேச்சுரோபதி ஆஃப் யோகிக் சயின்ஸ். நான் நானும் என் தங்கச்சியும் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே யோகா அப்புறம் ஸ்கேட்டிங்கில் வந்து நிறைய காம்படிஷன்லாம் போயிருக்கோம். சமூக விழிப்புணர்வுலேயும் வந்து ஈடுபட்டு வந்துகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நானும் என் தங்கச்சியும் நிறைய வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்கோம். Universal Achievers Book of World Record, அதுக்கப்புறம் வந்துட்டு குளோபல் ரெக்கார்ட், அதுக்கப்புறம் நேஷ்னல் ரெக்கார்டு, அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டு, இது எல்லாமே வாங்கியிருக்கிறோம். நானும் வாங்கியிருக்கேன், என் தங்கச்சியும் வாங்கியிருக்கா. நான் நான் வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே யோகாவும் ஸ்கேட்டிங்லேயும் ரொம்ப ஆர்வம். அதனால நாங்கள் வந்துட்டு அஞ்சாப்பு வரைக்கும் வந்துட்டு இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிச்சுட்டு இருந்தோம். சையது ஹில் ஹில்வியூ ஸ்கூல் குற்றாலத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் பேரண்ட்ஸால் வந்துட்டு ஃபீஸ் எதுவுமே கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மீடியத்தில் சேர்க்குறதா இருந்தாங்க. அதுக்கப்புறம் two thousand sixteen and two thousand எயிட்டீனில் வந்துட்டு நான் யோகாவில் வந்து தாய்லாந்தில் பி இது பேங்காங்கில் கோல்டு மெடல் ரெண்டு வாட்டி வாங்கியிருந்தேன். அந்த சாதனையை பார்த்துட்டு எங்கள் ஸ்கூலில் நிர்வாகம் வந்துட்டு எனக்கு சிக்ஸ்த்தில் இருந்தே டுவெல்த்து வரைக்கும் என்னோடய சாதனையை பார்த்து ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதே ஸ்கூலில் தான் என் தங்கச்சியும் வந்து படிக்கிறா. அவளும் என்னை மாதிரி யோகா ஸ்கேட்டிங் எல்லாத்துலேயும் ரொம்ப ஆர்வமாக என்னை மாதிரியே பண்ணிட்டு வரா. அவளுக்கும் வந்துட்டு இப்போது சிக்ஸ்த்து படிக்கிறா, எங்கள் ஸ்கூலில் தான் ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க. நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு யோகா ஸ்கேட்டிங் காம்படிஷன் மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய சமூக விழிப்புணர்வுலாம் பண்ணியிருக்கோம்.
என்னை போல் மாணாக்கர்களும் வந்து எங்களே மாதிரி எல்லாத்துலேயும் ஈடுபட்டு முன்னிலைக்கு வரணுன்ட்டு என்னோட வேண்டுகோள். இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னக்கூட்டி, கடந்த ரெண்டு மாதமாக ரெண்டு மாதத்துக்கு முன்னக்கூட்டி வந்துட்டு பெல்ஜியம், அதாவது பெல்ஜியம் நாட்டில் உள்ள தமிழ் சங்கம் வந்துட்டு இங்கே மதுரை, அதுவும் மதுரையில் உள்ள கலை நாட்டுப்புற கலை, அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வந்துட்டு எனக்கும் என் தங்கச்சிக்கும் வந்து சாதனை சுடர் விருதும் எனக்கு வந்துட்டு சிங்கப்பெ சிங்கப்பெண் விருதும் வந்து வழங்கியிருக்காங்க.
வணக்கம், என் பேர் சாஜிதா ஜைனப். நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்க செய்யது மெட்ரிக்கில். எங்கள் ஊர் ராமசமுத்திரம், தென்காசி டிஸ்ட்ரிக். நானும் எங்கள் அக்காவும் ஸ்கேட்டிங்லேயும் யோகாலையும் நிறைய அவேர்னஸ் பண்ணியிருக்கோம்.